Hello friends, இன்றைக்கு இந்த வீடியோவில் தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பு தேதி குறித்து தமிழக பள்ளி கல்வித்துறை ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். தமிழகத்தில் தற்போது கோடை விடுமுறை முடிய உள்ள நிலையில் மீண்டும் எப்போது பள்ளிகள் திறக்கப்படும் என்ற கேள்வி எழுந்துள்ளது. இதற்கு பள்ளி கல்வித்துறை சார்பில் முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்னா, இந்த மே மாதம் பார்த்திங்கன்னா கடுமையான வெயில் நிலவியது. அதனைத் தொடர்ந்து இப்போது ஆங்காங்கே மழையும் பெய்து வருகிறது. இதனால் மீண்டும் பள்ளிகள் தள்ளி போகுமா திறப்பு அப்படிங்கிறத பற்றி கேட்கும்போது, முதல்வர் தலைமையிலான வானிலை குழு ஒன்று செயல்படுகிறது. அவங்களோட ரிப்போர்ட் படி தான் பள்ளிகள் திறப்பு தேதியாவது அனௌன்ஸ் பண்ணப்படும் அப்படின்னு சொல்லியிருந்த நிலையில் தற்போது வானிலை வந்து நார்மல் நிலைமைக்கு திரும்பியிருக்கு. ஸோ இதனால் பள்ளிகள் திறப்பு தேதியானது திட்டமிட்டபடியே வரும் ஜூன் இரண்டாம் தேதியே திறக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி பள்ளிக்கல்வித்துறை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதற்காக இப்போது ஸ்கூல் ரீஓப்பனுக்காக பள்ளிகளை சுத்தம் செய்தல் மற்றும் உடைந்த சேர்கள் நாற்காலிகளை சரி செய்யும் வேலையிலையும் இறங்கிட்டாங்க.